ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பத்திரிகையாளர்கள் மீது மதிமுக தொண்டர்கள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு உழைக்கும் பத்திரிகையாளர்கள் வந்து சங்கம் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களோட தரப்புல இருந்து அவங்களுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத.
காலையிலே அதை எதிர்த்து ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். ஏன்னா இவங்க வந்து கருத்துரிமை பற்றி பேசுவார்கள், ஆனால் பத்திரிகை சகோதரர்கள் ஒரு படம் எடுத்த உடனேயே அதை எதிர்த்து பேசியது மட்டும் இல்ல. ஆனா அண்ணன் வைகோ இவ்வளவு அவுடேட்டடா இருப்பாருன்னு நான் நினைக்கல. பில்ம உருவு அப்படின்றாரு. எங்க போய் பில்ம உருவுறது? அப்ப நீங்க எல்லாம் அப்ப டெக்னாலஜி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் டெக்கேடுன்னு சொல்றாரு. டெக்கேடுன்னு கூட சொல்லல, டெக்கேடு அப்படின்னு போயிட்டு இருக்காரு. ஆக புடி கேமராவை பில்ம உருவி போடு அப்படின்னா நான் அப்ப 60லயே இருக்காரு போல இருக்கு இன்னும். ஆக அண்ணன் ஃபில்மெல்லாம் போய் எங்கே இவ்வளவு நாள் ஆச்சு, நீங்க எதையும் உருவ முடியாது. ஆனா எல்லோருக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதை நான் சொன்னேன், இன்னைக்கு பத்திரிகையாளர்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும், யாரெல்லாம் தாக்கப்பட்டார்களோ அவர்கள் இழப்பீடு கொடுக்கணும். நான் கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்கள் இதே பாஜக கூட்டத்துல அதிமுக கூட்டத்துல நடந்திருந்ததுன்னா உடனே பத்திரிகை சுதந்திரம் உரிமை குரல் என்று முதல்வர் முதல் ட்வீட் வந்திருக்கும். நான் இன்னைக்கு அதை போட்டா முதல்வர் என்ன செய்வாரு? கூட்டணி கட்சியில நடந்தானா கூட்டணிக்கு அவ்வளவு அடிமையா உட்கார்ந்துருக்கீங்க, கூட்டணி கட்சியில எந்த குறை நடந்தாலும் பேச மாட்டீங்க. பத்திரிகையாளர் மீது நடந்த அந்த தாக்குதல் சரியான்னு நான் கேட்கிறேன். வேற மாநில இதுல உத்தரப்பிரதேசத்துல நடந்திருந்தா போதும், உடனே முதலமைச்சர் கண்ணுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல சாத்தூர்ல நடந்தா முதலமைச்சருக்கு தெரியாது. அதே மாதிரிதான் சிவகாசியில மறுபடியும் மறுபடியும் விபத்துகளில் அந்த பிஞ்சு விரல்கள் அழியப்பட்டு கொண்டிருக்கிறது, உயிர்கள் மாய்ந்து போய் கொண்டிருக்கிறது. தயவு செய்து அதை கொஞ்சம் பாருங்க. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி சொன்னேன், இதுக்கு வந்து ஸ்பெஷலா ஹாஸ்பிட்டல்ஸ் வேணும் சிவகாசியில, ஸ்பெஷலா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அங்க வேணும். இன்றைக்கு கூட பட்டாசு தொழிலில் அவர்கள் இறந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் நம்மால் ஒத்துக்கொள்ள முடியாது என்பது எனது கருத்து.
இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய நிதி மூலமா முழுவதுமாக கல்லூரிகளோ பள்ளிகளுக்கோ வசதி பெற முடியாது. அதனாலதான் இந்த நிதியை பயன்படுத்த வேண்டான்றத சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு மதிமுக பொதுச் செயலாளர்.
இல்ல, அதைத்தான் நான் சொன்னேன். ஏன்னா வேற நிதி இருக்கும் பொழுது அந்த நிதியை வச்சுட்டு இந்து மக்கள் காணிக்கையாக கொடுத்த நிதியையே நீங்க பயன்படுத்தாதுங்கன்னு தான் சொன்னார். மறுபடியும் சொல்றேன், யாருமே பள்ளி கல்விக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மருத்துவக் கல்லூரி சீட்டுங்களை வந்து 500 அதிகப்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு இடத்துலையும் இன்னைக்கு 11 மெடிக்கல் காலேஜஸ்க்கு மட்டும் இல்லாம ஒரு மாவட்டத்திற்கு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கையிலேயே இன்னைக்கு 54 யூனிவர்சிட்டிஸ் உலக ரேங்குக்கு வந்திருக்கு. அதனால கல்விக்காக இன்னைக்கு முதலமைச்சர் என்னதோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி கோட்சேகளுக்கு பின்னால் போக, யாரு கோட்சே பின்னால் போக சொல்றது? ஆனா நீங்கள் தான் நிறமாறி கொண்டிருக்கிறீர்கள். சாமானியர்களுக்கு ஒரு கல்வி, வசதி படைத்தவர்களுக்கு ஒரு கல்வி என்று நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இது வேண்டாம் என்று நாம சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
மேடம், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்துல ஒரு முக்கியமான விஷயம் குடும்ப அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்ப கூட்டணியில இருக்கக்கூடிய பாமகவும் சரி மதிமுகவும் சரி இப்ப தொடர்ந்து இந்த குடும்ப சார்ந்த விஷயங்கள் இப்போ
மதிமுகவா?
அந்த சைடுல மதிமுக
அவங்க சைட்ல அந்த விஷயங்கள் நடந்திருக்கு.
மல்லை சத்யா.
உங்க சைட்ல பாமகல இப்ப அன்புமணி ராமதாஸ் விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்ப தொடர்ந்து அரசியல்ல வரக்கூடிய இந்த பெரிய கட்சிகள்ல இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்களோட குடும்ப அரசியல் சார்ந்த விஷயங்களை நோக்கி போற மாதிரி இருக்கும்.
இல்ல, அதுதான் அந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாம இன்னொரு கட்சியில நடந்து கொண்ட போராட்டத்தை என்னால ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகமும் அதை பத்தி எதுவும் சொல்ல முடியாது இல்லை. ஏன்னா அவர்கள் எல்லாம் நான் சொன்ன மாதிரி எல்லோருக்கும் எல்லாம், அதாவது வேலையெல்லாம் எல்லோருக்கும் எல்லாம், பதவி மட்டும் என் மகனுக்கு மட்டுமே என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டில் தொண்டர்களுக்கும் எல்லாருக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கருத்து.
செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தோட ஒரு பயிலரங்க அழைப்புதல்ல ஹிந்தி தமிழ் மட்டும் இடம்பெற்றிருக்கு, ஆங்கிலம் மறுக்கப்பட்டிருக்கு. இது மூலியமா ஹிந்தியை பொது மொழியாக்க முயற்சி சதி செயல் நடக்குது அப்படின்னு சொல்லி கி வீரமணி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இது எங்கேயானும் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. நான் சொன்ன செம்மொழி தமிழாய்வு மையத்துக்கு அதிக நிதி ஒதுக்கினது யாரு? இன்னைக்கு கீழடியை பத்தி அண்ணன் செல்வ பெருந்தகை முதற்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அதிக நிதி ஒதுக்கினது யாரு? செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவனத்தை நிறுவி அதற்கு அதிக நிதி ஒதுக்கி அதுல உள்ள நன்மைகள் நான் போய் பார்த்தேன், நேரடியாவே பார்த்தேன். அதுல புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்தது யாரு? ஆக நீங்க அப்படி எதுவுமே செய்யாம செய்து கொண்டு இப்படி நான் கேட்கிறேன், கீதா ஜீவன் கிட்ட ஒண்ணு கேளுங்க. ஒரு விளம்பரம் வரும்போது அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தி தெரிந்திருக்க வேண்டும் என்று ஒரு ஷரத்து போட்டிருந்தாங்க. அப்புறம் எங்களுக்கு அதிகாரிகள் சொல்லிட்டாங்க. இப்ப எல்லாமே அவங்க அதிகாரிகள் மேல குற்றம் சொல்லுவாங்க. பாஜக அதிமுக வரும்போது தலைவர்கள் மேல இவங்க குற்றம் சொல்லணும். எதுவா இருந்தாலும் ஆங்கிலமும் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.